ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மீனாட்சி வந்து மார்னிங்லேருந்து டில் நைட்டு dinner வரைக்கும் என்ன சாப்பிடுது நீங்களே பாருங்கள். ஸோ அதுக்கு வச்ச தீனி வந்து அப்படியே தான் இருக்குது. அப்பப்போ இந்த தீனியெல்லாம் சாப்பிட்டுடுது, நாங்கள் வச்சுருக்க ஃபுட்டெல்லாம் சாப்பிடுது. என்ன தான் பண்ணுறது தெரியல. கஞ்சி தண்ணி நான் குடிக்கிறதுக்காக வச்சேன். ஸோ வந்து அதில் கொஞ்சம் சாப்பாடும் இருந்துச்சு. இது குடித்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் அதையும் வந்து தடுத்து நான் தான் குடிப்பேன்னு சொல்லிட்டு அதுலேயும் வந்து குடிச்சிட்டே இருக்குது. ஸோ எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு அது கொஞ்சம் வச்சிச்சு. அப்படியே நான் அப்படியே கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்படியே அதுக்கே வச்சுட்டேன் நான். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. டெய்லி வந்து நாங்கள் சாப்பிடும்போதும் அதுவும் வந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்குது. ஸோ எதுவும் பண்ண முடியல. ஸோ எங்களில் ஒருத்தராக ஆகிட்டதுனால நாங்களும் எதுவும் பண்ண முடியல எங்களால். வாங்க அடுத்தடுத்து என்ன பண்ணுறது பார்க்கலாம். நல்லா குடிக்கிறாங்க. இந்த தண்ணி வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு போல் அதுக்கு. அது என்னன்னு தெரில. லாஸ்ட்டாக ஒரு குளியல் போட்டது பார்த்தீங்களா, அதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அதுவே குளிச்சிச்சு அழகாக. குளிச்சுட்டு துணி இருக்குல்ல, அதில் போயிட்டு அப்படியே வச்சு அப்படியே வச்சு ஃபுல்லாக இது பண்ணிக்குது. இது பண்ணிவிட்டு அதுவே அழகாக சாப்பிட்டு முடிச்சோன்னே என்ன தெரியுமா பண்ண,
நான்சென்ஸ்.
நியாயமா பார்த்தா அந்த பாராட்டு எனக்கு வர வேண்டியது.
ஏ போடா,
ஏய், ஏன் சாப்பாடு எடுக்காத?
என் பாராட்டு நீங்க எடுத்துட்டு போயிருவீங்கல்ல.
நான்சென்ஸ் ஆகுது, கூல் ஆகுது, போடா லூசு அப்படின்னு
இந்தா உனக்கு இங்க வச்சிருக்க சாப்பாடு, இந்த சாப்பாடு சாப்பிடு.
விடு. அந்த அதே வருது
போ மீனாட்சிமா, போமா,
மாத்திட்ட.
நாலு பசங்களை பார்த்து அவங்க கூட
போ, கோ
ஐயோ
விளையாடணும் தான் நானே இங்க கூட்டிட்டு வந்தேன் வெற்றி.
கோனா கோ, போதுங்க, அங்க சாப்பிடு.
அதுவும் கரெக்டு தாங்க. வீட்டுக்குள்ள இருந்தா எப்படி பாப்பா விளையாடும்?
இந்தா சாப்பிடு.
பாப்பா என்ன விளையாடலாம்?
ஏய், என்கிட்ட வராது, போ. கோ கோ that side.
விளையாடலாமே. சரிப்பா. போங்கண்ணா.
என்கிட்ட வராது, அதில் சாப்பிடு. ஆ, அதை சாப்பிடு.
இங்க இங்க இங்க.
நைஸா என் பக்கத்துல இப்போ ஓடி வந்தா பிடிச்சிடுவேன். என் தட்டுக்கு ஓடி வராது.
புடிச்சு.
ஏய், இது பாரு, வேட்டே வந்து மகேஷ் வராத, போ மீனாட்சி. அங்க சாப்பிடு, உனக்கு தட்டு வச்சிருக்கல, போடி. ஆ, சாப்பிடு சாப்பிடு
சொன்னது சாப்பிடுது பத்தி. அது அதுக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியுது.
சாப்பாடு சாப்பிடு. என் தட்டு வராத சொன்ன உன்ன என்ன நீ ரஸ்கல் ரஸ்கல் மொக்க பண்ற ரஸ்கல்.
என்னமா இது, எப்பேற்பட்ட ரவுடி இவரு, பாப்பாக்கு சமமா இந்த பப்ளிக்ல விளையாடிக்கிட்டு இருக்காரு.
என்ன நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? பேட் கேர்ளா நீ?
இதான்ப்பா எனக்கும் இதை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு.
ம், பேட் கேர்ள் என்கிட்ட வராத, போ அங்க போ.
பாருங்களேன், சுத்தி போற வரவங்க எல்லாருமே எங்களை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க.
உன் தட்டு வச்சுக்கிற போ, உன் தட்டுல போய் சாப்பிடு போ.
ஆனா எதை பத்தியுமே கவலைப்படாம அவ என்னெல்லாம் சொல்றாலோ அதெல்லாம் கேக்குறாரு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சுமா இப்போ.
அது தோசை சாப்பிட ஆரம்பிச்சிச்சு.
அவர் திருந்திருவாராப்பா?
இருக்கிற கதையெல்லாம்
நம்ம சாப்பிடும்போது கரெக்டா வந்துட்டு பத்தியாது.
வெற்றி பாதை மாறி போயிட்டா, இனிமே யாராலையும் அவனை திருத்த முடியாத தூரத்துக்கு போயிட்டா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
வந்துட்டு. நம்ம நான் சாப்பிடும்போது இல்ல, நீ சாப்பிடும்போது வந்துடுது. நைட்டு நீ உட்காந்து சாப்பிடும்போது வந்துடுது.
பேசுறது எனக்கு பிடிக்கல. ஏன் நீ சொல்ற எதையும் கேட்கவும் விருப்பம் இல்லை எனக்கு.
ஏய் ஊட்டி
நீ ஆசைப்பட்ட
என் சோத்துல ஏன் நீ வர?
உன் சோறு தான்
என் சோத்துக்கு ஏன் வர?
குழம்பு
வெக்கம் கட்ட வர, வெக்கம் கட்ட வர, போடி அப்படி வந்துடுற.
ஏய், பாவம் கண்ணு.
நான் சாப்பிடும் போது வடை சாப்பிட்றாங்க மேடம்.
எத்தனை டிஷ்?
ரொம்ப
எல்லாம் அப்படிதான் இருக்கானுங்க. அவன் மட்டுமா ஓவரா பண்ணா? இருக்கிறவன் எல்லாம் தான் ஓவரா பண்றானுங்க.
பழைய ஆளுங்க மூணு பேரும் ஒன்றா சேர்ந்துப்பானுங்க. நாங்கள் புதுசாக வந்தவங்க மூணு பேர் நாங்கள் தனி.
ஐயோ.
இந்த மாதிரி குளிக்குது பார்த்தியா?
அப்படியா? அப்பனா கொஞ்சம் ஜாலி தான் நீங்க.
இது குளிக்குது பாரு அந்த புரி.
குளிக்குது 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 மீனாட்சி குளிக்குது.
என்னடி சாப்பிட்டு சாப்பிட்டு குளிக்குதே.
எல்லாம் வேடிக்கை பாருங்க. சாப்பிட்டு ஒரு குளியல் அந்த அம்மாவே போட்டுக்கிறாங்க. யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்க மீனாட்சி எவ்வளோ அழகா குளிக்குது பாருங்க. அதுவே தெத்து மொண்டு மொண்டு ஊத்திக்குது. வாவ், இந்த அற்புத காட்சியை பாருங்க.
ஐயோ ஐயோ உடஞ்சி.
மாயமில்லை மந்திரமில்லை பாருங்க.
என்ன மீனாட்சி குளிர் இல்லையா உனக்கு?
மாயமில்லை மந்திரமில்லை குளியல், ஒரு குளியல் நைட் டைம்ல ஒரு குளியல். அவங்களுக்கு ஒரே புழுக்கமா இருக்கும், அதே ஒரு குளியல் போடுறாங்க. ஐயோ ஐயோ, என்ன இது ஸ்விம்மிங் பூலாட்டம் நினச்சிக்கிச்சு. ஸ்விம்மிங் பூல் இது விளாட்றது பேர நமக்கு ஜாலியாக இருக்குல்ல. எங்களுக்கு ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் போதுமா இது இருக்கிறதுனால. நாங்களும் ஜாலியாக இருப்போம், நீங்களும் ஜாலியாக பார்த்து ரசிச்சிருப்பீங்க.
முன்னாடி இது நியாயமாடி நைட்டில் குளிக்கிற சளிகிரி பிடிக்க போகுது. ஏண்டி
பையனுக்கு குத்துனல்ல, அதான் நானும் குளிச்சுக்கிறேன் குளிக்குது போலன்னு.
நல்லா இப்போ சாப்பிட போகுது. குளிப்பாட்டுனா கிளம்புறியா? கூண்டுக்கு போகுது, கூண்டுக்கு போகுது.
கிளம்புது குளியல் போட்டு கூண்டுக்கு போதே. வீடியோ வர பாக்குது பாரு, இப்படி பார்த்துட்டு போச்சு. அது எட்டலை போல வீடியோ பார்க்கறதுக்கு. பாய்,
துணியில் போய் தொடச்சிக்குது பாரு, தொடக்குது பாரு துணியாண்டா, துணி
குட் நைட். ஐயோ கம்மிங் அகைன் கம்மிங். ஆ
துணியில் தொடச்சினுக்குது.
துணியில தொடங்குதா? அதான் அதான் அதான்
அதான் கூண்டுக்கு போகிறாங்க. அவ்வளோ சாப்பிட்டாங்க, கூண்டுக்கு போகிறாங்க.
குளியல் போட்டாங்க, தொடச்சினாங்க, கூண்டுக்கு போறாங்க.
சரி நான் சாப்பிட்றப்போ வாயை தொடக்குது பாரு, வாயை தொடக்குது பாரு.
ஆ மனுஷ பிள்ளை மாதிரியே பண்ணுது அது.
ஒரு வாயை எப்படி தொடக்குது பத்தியா?
வாய எப்படி தொடக்குதுப்பா.
மீனாட்சி வாம்மா, வாடி செல்லம்,
எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப அஃபெக்ஷன் ஆயிடுச்சு அது மேல. அது அவருக்கு மட்டும் இல்லை, எனக்குமே.
வாம்மா,
என்னை விட அதிகமாயிடுச்சு அவருக்கு.
வா மீனாட்சி வா.
அது இல்லாம dinner சாப்பிட மாட்டாரு.
கூண்டுக்கு போறியா?